இந்திய சினிமாவில் தன் தனித்துவமான நடிப்பால் பல கதாபாத்திரங்களுக்கு உயிரளித்து தன் குணச்சித்திர நடிப்பால் அனைவர் மனதிலும் நீங்கா இடம் பிடித்த சிறந்த நடிகரும் சினிமா தயாரிப்பாளருமான உயர் திரு ஜெயபிரகாஷ் அவர்களை வாழ்த்துரை வழங்குமாறு அன்புடன் அழைக்கிறோம்.
வந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம். இந்த ஃபங்க்ஷனில் நான் என்ன பண்ணுறேன், எப்படி வந்தேங்கிறது உங்களுக்கு நிறைய பேருக்கு ஒரு கேள்வியாக கூட இருக்கலாம். இந்த நாடோடிகள் படத்தில் ஒரு டைலாக் மாதிரி தான், என்னுடைய நண்பரோட நண்பர் எனக்கு நண்பர். என்னுடைய நண்பர் சந்திரகுமார், அவர் ஒரு லீடிங் லாயர் சென்னையில். அவங்க மேடம் பற்றி எனக்கு நிறையா சொல்லியிருக்கிறாங்க. அவருக்கு நண்பர், அப்போ எனக்கும் நண்பர் தான். ஸோ இது மாதிரி ஒரு ஒரு அற்புதமான ஒரு சாதனையை நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கு வாழ்த்து சொல்ல போகலாமா அப்படின்னாரு. சரி போகலாம், அவ்வளோதான். ஏன்னா ஒரு துறையில் வந்து ரொம்ப நாள் நீடிச்சு இருக்கிறாங்க, சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கிறாங்கன்னா அது அவ்வளோ எளிதான விஷயம் கிடையாது. அதுக்கு பின்னாடி மிக அழுத்தமான மன உறுதி இருக்கணும். அதுவும் எஸ்பெஷலாக இந்த மாதிரி ஒரு சட்டத்துறையில் பார்த்தீங்கன்னா பெண்களோட பங்களிப்பு ரொம்ப கம்மியாக இருக்கும். ஒரு ஹாஸ்பிட்டாலிட்டி இண்டஸ்ட்ரி எடுத்துக்கிட்டிங்கன்னா நிறைய பெண்கள் இருப்பாங்க. ஒரு மெடிக்கல் கேர் எடுத்துக்கிட்டால் டாக்டர்ஸ் இருப்பாங்க, நர்சஸ் இருப்பாங்க, அவங்களோட கான்ட்ரிபியூஷன் நிறையா இருக்கும். வேறஸ் ஒரு சட்டத்துறைன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா லேடி லாயர்ஸுங்கிறது வந்து நம்பர்ஸ் ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். அந்த மாதிரி ஒரு துறையில் இருபத்தஞ்சி வருஷம் அவங்க சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கிறாங்க. இன்னும் நிறைய வருஷங்கள் அவங்க சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்க போகிறாங்க. அந்த பாராட்டு விழாவில் என்னையும் அழைத்ததற்கு முதல்ல அவங்களுக்கு நான் நன்றியை சொல்லிக்கிறேன். இவங்க முன்னாடியே சொல்லியிருந்தாங்க, அவங்க எவ்வளோ சிரமப்பட்ட ஒரு ஒரு குடும்பத்துலேருந்து ஒரு அஞ்சு பெண்கள் இருக்கிற இடத்துல மூணாவதாக பிறந்து ஒரு ரொம்ப சாதாரண நிலைமையிலேருந்து வந்து படித்து ஒரு சாதனை புரிஞ்சு இன்னும் புரிஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க. அது எளிதான விஷயம் இல்லை. நம்ம பேசும்போது நம்ம அது கடந்து போயிடுறோம். ஆனால் அதுக்கு பின்னாடி எவ்வளோ உழைப்பு இருக்கும், அவங்க குடும்பத்தில் எவ்வளோ சப்போர்ட் பண்ணியிருப்பாங்க, அவங்க இந்த இந்த உன்னதமான ஒரு நிலைமைக்கு வர்றதுக்கு எத்தனை பேர் சாக்ரிஃபைஸ் பண்ணியிருப்பாங்க. ஒரு பெண் தன்னுடைய அறிவாற்றலை வெளிப்படுத்துறதுக்கு பெரிய சுதந்திரம் வேணும். அது இந்த காலகட்டத்தில் இருக்குது. இப்போ நம்ம நிறைய பேரண்ட்ஸ் எல்லாருமே நம்ம குழந்தைங்க நல்லா படிக்க வைக்கணும், அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், அந்த எண்ணம் இப்போ வந்துருச்சு. ஸோ அது ஒரு பாசிட்டிவான ஒரு விஷயம். ஸோ அப்படி ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு ஒரு மிகப்பெரிய லாயர் அவங்க இருக்கிறாங்க. வேலூர் எனக்கு நிறைய நண்பர்களை கொடுத்துருக்கு. இன்றைக்கி புதுசாக இன்னொரு நண்பர் எனக்கு கிடச்சிருக்கிறாங்க, மூத்த வழக்கறிஞர் காஞ்சனா அவர்கள்.
ஒரு டாக்டர்கிட்டயோ லாயர்கிட்டயோ நம்ம சும்மாலாம் போக போகிறதில்ல. ஏதாவது உடம்புல வலி இருக்குது, ஃபீவர் இருக்குது, அன்ஹெல்த்தியாக ஃபீல் பண்ணால் டாக்டர்கிட்ட போவோம். அதே தான் லாயர்கிட்டையும் நம்ம போய் சும்மா ஒரு ஹாய் சொல்லிட்டு வரலான்லாம் இவங்கள்ட்ட போக போகிறதே கிடையாது. ஒரு லாயர்கிட்ட போகிறாங்கன்னா அவங்களுக்கு அவ்வளோ சங்கடங்கள் இருக்கும். அவங்க எங்கேயாவது ஏமாற்றப்பட்டிருக்கலாம், அவங்களுக்காண்டி பேசுகிறதுக்கு யாராவது ஒருத்தர் தேவைப்பட்டிருக்கலாம், உள்ளே நிறைய பயம் இருக்கலாம், என்ன ஆகுமோன்னு தெரியாதோ, போலீஸ் கேஸ் இருந்தால் என்ன ஆகும், ஸ்டேஷனுக்கு போனால் என்ன ஆகும், ஒரு சங்கடமான ஒரு சூழ்நிலையில் தான் நம்மெல்லாம் ஒரு வழக்கறிஞரை தேடி போவோம். அப்போ அந்த ஒன் டு ஒன் அவங்க உட்காந்து பேசும்போது தான் சரி நம்ம பிரச்சனை தீந்துரும், ஒரு வெளில வரும்போது ஒரு சின்ன தைரியமே வரும். அந்த அந்த மாதிரி ஒரு மனக்கவலையை தீர்க்கிற ஒரு அற்புதமான ப்ரொஃபஷன் உங்களுது. அதுக்கு நிறைய பொறுப்புணர்ச்சி வேணும். ஒருத்தர் பிரச்சனையை சொல்லும்போது அது முழுமையாக காதில் வாங்கிட்டு அதுக்கு எப்படி ஒரு சொல்யூஷன் சொல்லலான்னு யோசிக்கணும். நீங்கள் என்ன தான் நோட்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு போனாலும், என்ன ரெஃபரன்சஸ் எடுத்துகிட்டு போனாலும், ட்ரையலுக்குன்னு போனீங்கன்னா அங்கே என்ன வேணால் நடக்கலாம், என்ன வேணால் கேள்வி கேட்கலாம். அந்த நேரத்தில் உங்களோட ஸ்பான்டேனியஸாக உங்களுக்கு அந்த பதில்கள் இருக்கணும். அப்போ உங்களுடைய முழு கவனமும் அங்கே இருக்கணும். அதனால் இந்த ப்ரொஃபஷன் வந்து அவ்வளோ ஈஸி கிடையாது. என்னோட நிறைய லாயர் ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட கேட்பேன், நீங்களாம் லாயர் ஆகணுன்னே படித்து வந்தீங்களா, இல்லை ஏதாவது ஒரு டிகிரி வாங்கிட்டு சும்மா இருக்கணுங்கிறதுக்காண்டி நானும் லாயர்னு சொல்லிக்கிறதுக்காண்டி லா படிச்சிங்களான்னு கேட்பேன். ஃபார்ச்சுனேட்டாக என் நண்பர்கள் அத்தனை பேர் சொன்னதுனால லாயர் ஆகணுன்னே படித்தேன் சார் அப்படிங்கிறது. அது ரொம்ப அற்புதமான ஒரு விஷயம். ஏதோ ஒன்று பண்ணணுமேங்கிறதுக்கு படிக்கிறதை விட்டுட்டு நான் ஒரு வக்கீல் ஆகணும், நான் ஒரு அட்வொகேட், நிறைய பேருடைய சங்கடங்களை நான் தீர்க்கணும் அப்படின்னு ஒரு குறிக்கோளோடு படித்து இந்த ப்ரொஃபஷனுக்கு வரீங்க. நிறைய பேரோட சங்கடங்களை இன்றைக்கி தீர்க்குறீங்க. நீங்கள்லாம் நல்ல ஆரோக்கியத்தோடு நல்லபடியாக இருக்கணும். நீங்கள் இன்னும் நிறைய வெற்றிகளை சந்திக்கணும், மிகப்பெரிய விழாக்களை நடத்தணும், அதில் நானும் பங்கேற்கணுன்ட்டு எனக்கு ஆசை இருக்குது. இந்த நல்ல நேரத்தில் உங்களோட குடும்பத்தார், நண்பர்கள் அத்தனை பேர் இங்கே இருக்கிறாங்க. அத்தனை பேர் உங்களை வாழ்த்து தான் வந்திருக்கிறாங்க. அவங்களோட சேர்ந்து என்னுடைய மனப்பூர்வமான வாழ்த்துக்கள். Thank you.
Sir, we deeply appreciate the wisdom and perspective you shared us. Without even seeing our ma'am talk in her office, you have picturized exactly what happens. It was very thought-provoking, sir, and motivating. Thank you for spending your time to speak with us and sharing your presence here. Thank you, sir.